Tamil Nadu teacher eligibility test TET பதினோராம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் ரெண்டு புணர்ச்சி விதிகள் அதான் பார்க்க போகிறோம். புணர்ச்சி விதிகளில் நம்ம எல்லாமே பார்க்க போகிறது கிடையாது. ஏன்னா இலக்கணம் ரொம்ப டஃப்பாக இருக்கிறதுனால நீங்கள் புக்கை பார்த்து படிங்க, உங்களுக்கு புரியுதா பாருங்கள். உங்களுக்கு உங்களுக்கு புரிஞ்சால் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீடியோவாக போடும்போது ரொம்ப டீப்பாக வீடியோ போட முடியாது, ஏன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால் முக்கியமான பாயிண்ட் மட்டும் நான் கொடுக்குறேன். டெட்டுக்கு தேவையான முக்கியமான பாயிண்ட் கொடுக்குறேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். வாழை குட்டல் மரம் வந்து வாழை மரம் அப்படின்னு புணருது. இதுக்கு வந்து இயல்பு புணர்ச்சி அப்படின்னு பேரு. வாழை குட்டல் பழம் வந்து வாழைப்பழம் இப்பு தோன்றுது, அதனால இது தோன்றல் விகார புணர்ச்சி. பால் குட்டல் குடம் வந்து பாட்குடம் அப்படின்னு மாறுது, இது திரிது. பால் இல்லு வந்து இர்ரா மாறுது, பாட்குடம் திரிதல். மரம் குட்டல் வேர் வந்து மரவேர், இது வந்து கெடுது, இம்மு வந்து கெட்டு போய் மரவேர் அப்படின்னு சொல்லி மாறுது. உடம்படு மெய் எழுத்துக்கள் எவைன்னு சொல்லி கேட்பாங்க. ஈயும் இவ்வும் உடம்படு மெய் எழுத்துக்கள், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. உடம்படு மெய் எழுத்துக்கள் எதுன்னு அப்படின்னா ஈயும் இவ்வும். அடுத்தது பாருங்க, கலை குட்டல் அழகுன்னா கலை குட்டல் ஈ குட்டல் அழகு, அதாவது கலை அழகு, ஈ வருது இல்லைங்களா, கலை கலை அழகு, அதாவது எகர யா வருது உடம்படு மெய். அது பூ குட்டல் அழகு வந்து பூவழகு, பூ இவ்வு அழகு, பூ அழகு அப்படின்னு மாறுது. ஸோ வா. அடுத்தது காட்சி குட்டல் அழகு, காட்சி அழகு, ஸோ காட்சி அழகுன்னு மாறுது. தீ குட்டல் அணை, தீ அணை, தீ அணை. கலை குட்டல் அறிவு, கலை ஈ ஈ வருது இல்லைங்களா, கலை அறிவு, கலை அறிவு அப்படின்னு மாறுது. மா குட்டல் இலை பார்த்தீங்கன்னா மாவிலை அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, அதனால மாவிலை. கோ குட்டல் இல் கோயில், கோவில், கோவில் இவ்வு வருது, அதனால கோவில். பூ குட்டல் அழகு, பூவழகு, அதனால பூ அழகு இவ்வு. சே குட்டல் இலை, சேய் இலை, சே இலை. சே குட்டல் அடி, சேவடி, அது வந்து சேவடி. அடுத்தது குற்றியலுகர புணர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா குசுடு துப்புரு இந்த எழுத்து வரணும், அது வந்து குற்றியலுகர புணர்ச்சி குசுடு துப்புரு. மாசு குட்டல் அற்றார், மாசற்றார், சு வருது இல்லைங்களா, குசுடு துப்புரு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அது. மாசு குட்டல் யாது, மாசி யாது, அது மாசி யாதுன்னு மாறுது. காட்சி அழகு பார்த்தீங்கன்னா காட்சி அழகு, எகர ஈறு. தீ அணைப்பான், தீ அணைப்பான். கலை அறிவு, கலை அறிவு. மாவிலை, மாவிலை. பூவழகு, பூவழகு. சேயிலை, சேயிலை. சேவடி, சேவடி. இப்போதான் நம்ம பார்த்தோம். இது எல்லாமே இது எல்லாமே என்னென்ன ஈறு அப்படின்றதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். மாசற்றார், மாசு குட்டல் அற்றார், அது அதுல என்னென்ன விதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப நம்ம டீப்பாக போக முடியாது, அதனால நம்ம அடுத்தடுத்து போயிடலாம். வீடு குட்டல் தோட்டம், வீட்டு தோட்டம், இது தோன்றுது. காடு குட்டல் மரம், காட்டு மரம், காட்டு மரம், காடு காட்டு மரம் வந்து காடு குட்டல் மரம் மாறுது. முரட்டு குட்டல் காளை, முரட்டுக்காளை, முரட்டுக்காளை. முரடு கூட்டல் காளை தான் முரட்டு கூட்டல் காளை, முரட்டு காளையா மாறுது. பகடு கூட்டல் வாழ்க்கை, பகட்டு வாழ்க்கை.
சோறு கூட்டல் பானை சோற்று பானை, சோற்று கூட்டல் பானைன்னு மாறி சோற்று பானைன்னு மாறுது. ஆறு கூட்டல் நீர் ஆற்று நீர். வயிறு கூட்டல் பசி வயிற்று கூட்டல் பசி, அது வந்து வயிற்று பசியா மாறுது. கயிறு கூட்டல் வண்டி கயிற்று வண்டி. வரவறிந்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவு கூட்டல் அறிந்தான் பிரியுது. வரவு கூட்டல் அறிந்தான். பாருங்க, பள்ளி கூட்டல் தோழன் வந்து பள்ளி தோழன். நிலம் கூட்டல் தலைவர் நில கூட்டல் தலைவர், அது வந்து நிலத்தலைவரா மாறுது. திரைப்படம் திரை கூட்டல் படம் திரைப்படம். மரம் கூட்டல் களம் மரக்களம், மரம் கூட்டல் களம் என்னவா மாறுது? மரக்களமா மாறுது. அடுத்தது இந்த பூ பெயர் புணர்ச்சி பாருங்க. பூ கூட்டல் கொடி பூக்கொடி அப்படின்றது மாறி பூங்கொடியா மாறுது. பூங்கொடின்றதான் நம்ம பெரும்பாலும் சொல்லுவோம். பூ கூட்டல் தொட்டி பூத்தொட்டியா மாறி பூந்தொட்டியா மாறிடுது. பூக்குட்டல் சோலை பூச்சோலை பூஞ்சோலையா மாறுது. பூக்குட்டல் பந்து பூப்பந்து, அது வந்து பூம்பந்தா மாறிடுது. அடுத்தது மெய்யீற்று புணர்ச்சி பாருங்க. வாயொலினா வாய் கூட்டல் ஒளி, இது வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, அந்த விதிப்படி இது புணருது. மண் கூட்டல் மகள் மண்மகள். தனிக்குறில் முன் ஒற்று புணர்ச்சி இது பாருங்க. கல் கூட்டல் அதர் கல்லதர், க இல்லாதாயிரா மாறுது. அடுத்தது மகர ஈற்று புணர்ச்சி பாருங்க. பாடம் கூட்டல் வேலை பாட வேலை, மகரம் அதாவது இம்மு வந்து இங்க போயிடுது. பழம் கூட்டல் தோல் பழத்தோல், இம்மு இல்லை பழத்தோல். காலம் கூட்டல் கடந்தவன், காலம் கடந்தவன் வராது, காலங்கடந்தவன் வரணும். காலங்க இங்கு காலங்கடந்தவன், காலங்கடந்தவன் எப்படி பிரிக்கலாம்? காலம் கூட்டல் கடந்தவன் பிரிக்கலாம். பண்பு பெயர் புணர்ச்சி பாருங்க. நிலைமொழியின் இறுதியில மை கெட்டு புணரும். பெருவழினா பெருமை கூட்டல் வழி இல்லைங்களா? பெருமை கூட்டல் வழி மை கெட்டு பெருவழின்னு மாறுது. பெருமை கூட்டல் அன் பெரியன், பெரியன் வந்து பெருமை கூட்டல் அன். மூதூர் முதுமை கூட்டல் ஊர், அதான் வந்து மூதூர் மாறுது. மூதூரை எப்படி பிரிக்கலாம்? முதுமை கூட்டல் ஊர் மூதூர். பைந்தமிழ் பசுமை கூட்டல் தமிழ், பசுமை கூட்டல் தமிழ் தான் பைந்தமிழ் மாறுது. பார்த்துக்கோங்க, இதெல்லாம் கேட்பாங்க கண்டிப்பா. நெட்டிலை நெடுமை கூட்டல் இலை, நெட்டிலை வந்து எப்படி பிரியுது? நெடுமை கூட்டல் இலை, நெடுமை கூட்டல் இலை நெட்டிலை. வெற்றிலை வெறுமை கூட்டல் இலை அல்லது வெற்று கூட்டல் இலை வெற்றிலை, வெற்று கூட்டல் இலை வெற்றிலை, வெறுமை கூட்டல் இலை வெற்றிலை. செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ், செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். கருங்கடல் கருமை கூட்டல் கடல், அது வந்து கருகடல், கருகடல் அப்படின்றது இனமைகள், ஈறு போதல் இனமைகள், அது வந்து கருமை கூட்டல் கடலா மாறுது. கருங்கடல் கருமை கூட்டல் கடல். பசுமை கூட்டல் தளிர் பைந்தளிர், ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின். பசுமை கூட்டல் தளிர் பைந்தளிர். மை விகுதி கெட்டு நிலைமொழியின் இறுதி எழுத்து மேற்சொன்ன எவ்விதியிலும் பொருந்தார் இருப்பின் இணையவும் என்னும் விதியை பயன்படுத்த வேண்டும். ஸோ பசுமை கூட்டல் தளிர், அதனால் மை விகுதி கெட்டு பைந்தளிரா மாறிடுது. அடுத்தது மெய்மயக்கம். சொல்லின் இடையில மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது மெய் மயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிக்கிறாங்க. உடல்நிலை மெய்மயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இக்கு இச்சு இத்து இப்பு இதெல்லாம் வந்து தம் எழுத்துக்களுடன் மட்டுமே சேரும். அதாவது அச்சம் பாருங்க, எச்சம், மொத்தம், சாத்தன், இத்து தா, இப்பு பா, இப்பு பா, இச்சிச்சா, இச்சிச்சா. உதாரணத்துக்கு பாருங்க, பக்கம் என்ற சொல்லுல பார்த்தீங்கன்னா பா இக்கு, இந்த கா வந்து இக்கு கூட்டல் ஆண் பிரியுதா? ஸோ ரெண்டு இக்கு வருது பாருங்க. இக்கு என்னும் எழுத்து தொடர்ந்து இருமுறை வந்துள்ளது. அதனால இது வந்து உடல்நிலை மெய்மயக்கம். எல்லாமே அதே மாதிரி தான். எச்சம், இச்சு கூட்டல் சா, சாத்தன், இத்து கூட்டல் தா, அந்த மாதிரி பிரிஞ்சுட்டே இருக்கும். அடுத்து வேற்றுநிலை மெய்மயக்கம். சொல்லின் இடையில வெவ்வேறு மெய்யெழுத்துகள் தொடர்ந்து வருவது வேற்றுநிலை மெய்மயக்கம். தமிழ்ல இர்ரும் இல்லும் வேற்றுநிலை மெய்மயக்கம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தேர்தல் இர்ரு, இத்து கூட்டல் ஆண் பிரிக்கலாம், தேர்தல், இத்து கூட்டல் தா. வாழ்பவன் வாழ், இல் இருக்கு, பா வந்து இப்பு கூட்டல் ஆ பா. ஸோ அதனால வந்து சூழ்க, உயர்வு எல்லாமே எர்ரு எள்ளு, இது ரெண்டுத்துக்கு பின்னாடி வந் வேற ஒரு மெய்யெழுத்து வந்தா அது வந்து வேற்றுநிலை மெய்மயக்கம். ஈரொற்று மெய்மயக்கம் பாருங்க. தனி சொல்லிலோ கூட்டு சொற்களிலோ சொற்களின் இடையில ஈ எர்ரு இல்லு ஆகிய மெய்கள் ஈரொற்றாய் வரும். ஈ காய்ச்சல், நாய்க்கால், உயர்ச்சி, தேர்கால், வீழ்ச்சி, காழ்ப்புணர்ச்சி. ஸோ மூன்று மெய்களா ஈரோற்றாய்னா மூன்று மெய்களாய் மயங்கி வரத்தான் இது வந்து பாருங்க. உதாரணத்துக்கு ஈ வருது, இச்சி ஆல்ரெடி இருக்குது. இந்த சா வந்து இச்சி கூட்டல் ஆண் பிரிக்கலாமா? ஸோ ஒன்று ரெண்டு மூணு, மூணு வருது. அந்த மாதிரி நாய்க்கால் ஈ இருக்குது, இக்கு இருக்குது, ரெண்டு இருக்குது ஆல்ரெடி. இந்த காவை வந்து இக்கு கூட்டல் ஆண் பிரிக்கலாம். ஸோ மூணு வந்துடுது. ஸோ ஈரொற்று மெய் மயக்கம். ஈரோற்றுன்னா மூன்று மெய். பெருங்களம் என்னும் சொல்லிற்குரிய புணர்ச்சி விதிகளை தேர்வு செய்க. இப்போதான் பார்த்தோம். பெருமை கூட்டல் களம், அது வந்து ஈறு போதல் இனமிகல். ஈறு போய் பெருமை மை போயிட்டு அதனுடைய இனமான இங்கு வந்துங்குது பெருமை கூட்டல் களம் இனமிகல். உடம்படு மெய், அதாவது ஈ இவ்வு நிலைமொழி ஈற்றில் டேஸ் வருமொழி முதலில் டேஸ் வந்து புணரும் போது தோன்றும். உயிர் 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 உயிர். மெய்யோடு மெய் புணர்வதற்கு எடுத்துக்காட்டு. நிலம் கூட்டல் கடலை, நிலக்கடலை சொல்றோம் இல்லைங்களா? நிலம் இம்மு, கடலை இக்கு கூட்டல் ஆ கடலை. ஸோ மெய்யோடு மெய். மெய்யோடு உயிர் புணர்வதற்கு எடுத்துக்காட்டு. பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். ஈ மெய்யு, இல்லை இல்லை ஈ வந்து உயிர் உயிரெழுத்து, நாய் கூட்டல் இல்லை. உயிரோடு உயிர் புணர்வதற்கு எடுத்துக்காட்டு. மா ஆ உயிர் உயிரெழுத்து, இலை ஈ உயிரெழுத்து, மா இலை. உயிரோடு மெய் புணர்வதற்கு எடுத்துக்காட்டு. மலை கூட்டல் நிலம், மலை உயிரெழுத்து, ஐ ஐ உயிரெழுத்து, நிலம் இன்னு கூட்டல் ஈ நீ, ஸோ மெய் எழுத்து. கலை கூட்டல் அறிவு புணரும் புணர்ச்சி வகை. உடம்படு மெய் புணர்ச்சி, உடம்படு மெய் புணர்ச்சி. கீழ்கண்ட தொடர்களில் குற்றியலுகர புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு.
மாசற்றார், மாசு கூட்டல் அற்றார், குசுடு துப்புரு வருது இல்லைங்களா. பள்ளி கூட்டல் தோழன் என்பது டேஸ் புணர்வதற்கு எடுத்துக்காட்டு. பள்ளி இல்லு கூட்டல் ஈ, அதாவது வந்து ஈ வந்து உயிரெழுத்து, தோழன் இத்து கூட்டல் ஓ தோ, ஸோ மெய் எழுத்து, ஸோ உயிரோடு மெய். கீழ்காணும் கூற்றுகளை ஆராய்க. பூ கூட்டல் கோதை பூங்கோதை, நீர் கூட்டல் இழிவு நீரிழிவு, மரம் கூட்டல் ஆகும் மரமாகும், மெய் கூட்டல் ஈறு மெய்யீறு. ஸோ இது எல்லாமே சரிதான். அதனால நீங்கள் வந்து அப்படியே நேர் நேராக என்ன அப்படின்றத இங்கே கொடுத்துருக்குறோம். இது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க என்ன அப்படின்றத. அந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு, தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரின் இரட்டும், பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். ஸோ இதெல்லாமே ரைட்டு, நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ இதையும் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடி அகரம் ஐ ஆதல் வந்து பைங்கூழ், முன்னின்ற மெய் திரிதல் செங்கதிரு, மை வந்து தெரியுது செங்கதிரு, ஆதி நீழல் காரிருள், கருமை கூட்டல் இருள் அப்படின்னு சொல்லி பிரியுது இல்லைங்களா. இனமிகழ் பெருங்கொடை, பெருமை கூட்டல் கொடை, அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சொற்களின் இடையில் ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருவது உடல்நிலை மெய்மயக்கம். உடல்நிலை மெய்மயக்க சொல் தொகுதியை கண்டறிக. பக்கம், எச்சம், சாத்தன், அப்பம், இதெல்லாம் உடல்நிலை மெய்மயக்கம். ரெண்டு இது வரும். உதாரணத்துக்கு பக்கம் இக்கு கா பிரிச்சா இக்கு கூட்டல் ஆ, ஸோ ரெண்டு அடுத்தடுத்து வருது மெய். மெய்மயக்கம் எனப்படுவது மொழிக்கு இடையில வரும் மெய்யெழுத்துக்கள்ல இடம்பெறும். ஈரொற்று மெய்மயக்கம் என்பது சொற்களினுடைய இடையில ஈ இரு இல்லு இதெல்லாம் வந்து மெய்யெழுத்தா தொடர்ந்து வரும். ஈரொற்றாய்னா மூன்று முறை. சொற்களின் இடையில் வெவ்வேறு மெய்யெழுத்துக்கள் தொடர்ந்து வருவது வெவ்வேறுனா வேற்று நிலை மெய்மயக்கம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு வழி நமது லட்சியம் வந்து அடைஞ்சே திருவோம். நன்றி.